இன்றைக்கி செய்ய போகிறது என்னதுன்னா சக்கை அவியல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து நான் ரெண்டு துண்டு வந்து சக்கா எடுத்துருக்கிறேன். சக்கா வந்து இது வந்து கூழஞ்சக்கா வாங்கும், காயாக இருக்கும் பார்த்தீங்களா, அப்போவுமே கட் பண்ணி வச்சுருவாங்க. அந்த சக்கா தான் சக்கா அவியலுக்கு, அதுக்கு பிறகு வந்து சக்கா வத்தலுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. அந்த சக்கா தான் வாங்கி அவியல்லாம் வைக்கணும், அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவுமே சக்கா வந்து கட் பண்ணி எடுத்து பிக்கவும் ஆரம்பிச்சாச்சு. பிச்சு வச்ச பிறகு இப்படி முழுசாவே பிச்சு அப்படியே போட்டுறக்கூடாது. நம்ம வந்து வத்தலுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பொரிச்சு எடுத்து சக்கா வத்தல், அதே போல் தான் சின்ன சின்ன கீத்தா வந்து கட் பண்ணி எடுத்து போடணும். கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் அந்த சக்கா கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சக்கா கொட்டையுமே அழகாக தொளி எடுத்து அழகாக பிச்சு எடுக்கணும். இது வந்து சின்ன கொட்டையாக இருந்துச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணாவே அந்த தொளி அழகாக பிஞ்சு வந்துடும் முழுசாவே. ஆனால் இது வந்து கஷ்டமாக இருந்துச்சு. இது பெரிய கொட்டையாக இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொன்றா கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஃபைனலி வந்து சக்கா கொட்டையுமே அழகாக எடுத்து முடிச்சாச்சு. இந்த தொளியெல்லாம் இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. சின்ன கொட்டைனா ரெண்டாக பழந்து அப்படியே போடுங்க. பெரிய கொட்டைனா இப்படி துண்டு துண்டாக இப்படி வந்து கட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு விசில்னா ஒரு அஞ்சு விசில் வந்து சக்கை கொட்டை வச்சா போதும், அழகாக வெந்துடும் மாவு மாதிரி. மாவு நல்லா மாவாட்டம் ஆகாது, நல்லாவும் கொஞ்சம் வேகாமலாம் ஆகாது, அழகாக மீடியமாக வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான மசாலா என்னதெல்லாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அரை கப்பு வந்து தேங்காய் எடுத்துக்கிடலாம். ஒரு நாலு இல்லைனா ஒரு அஞ்சு பல் வந்து பூண்டு எடுத்துக்கிடலாம். அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து நல்ல மிளகும் எடுத்துக்கிடலாம். அப்புறம் அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், அப்புறம் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் போட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு கொத்து வந்து கருவேப்பிலையும் பிச்சு போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிடணும். நல்லா மை போல் அரையக்கூடாது, கொஞ்சம் பிறு பிறுன்னு அவியலுக்கெலாம் அவி அரைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அரைக்கணும். அரைச்சதுக்கு அப்புறம் அந்த சைடில் இருக்க சக்கா கொட்டையுமே அழகாக வெந்துருச்சு. எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். ஃபைனலி வந்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இனி அடுப்பில் வந்து சட்டியை வச்சு இதை வந்து கிண்டி இறக்கிற வேண்டியதுதான். இனி அடுப்பில் வந்து கடாயை வச்சிடலாம். கடாயை வச்சு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெயுமே ஊற்றிடலாம். எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு இருக்குது பார்த்தீங்களா, கடுகு ஒரு ஸ்பூன் போடுங்க. கடுகு வந்து நல்லா பொட்டினதுக்கு அப்புறம் ஒரு கொத்து வந்து கருவேப்பிலையை வந்து உருவி அந்த இலையை மட்டும் போடுங்க. அதுவுமே நல்லா நல்லா அப்படி போட்டு போட்டு தெறிக்க நேரம். அதுக்கப்புறம் வந்து சக்கா கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையுமே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டுங்க. அந்த எண்ணெயில் வந்து பெரட்டினதுக்கு அப்புறக்கி நம்ம தண்ணி வந்து அப்படியே ஊற்றக்கூடாது. கையில் வச்சு இப்படி ரெண்டு நேரம் இப்படி தொளிச்சாவே போதும், அழகாக கிளு கிளுன்னு ஒரு மாதிரி வெந்தது மாதிரி ஆயிரும். நான் வெந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வெந்தால் போதும். ஃபைனலி வந்து இது வெந்தது அளவுக்கு காணும். அதுக்கு பிறகு இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையுமே அழகாக எடுத்து இது கூடவே நல்லா பெரட்டி மசாலாந்தவும் அந்த சக்காவும் நல்லா மிக்ஸ் ஆகுது மாதிரி நல்லா கிண்டணும். கிண்டுனதுக்கு அப்புறம் நம்ம சக்கா இது கொட்டை வந்து வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மிளகு சக்கா கொட்டை சக்கா எல்லாமே மிக்ஸ் ஆகும் மாதிரி நல்லா பெரட்டி எடுக்கணும். ஃபைனலி எல்லாமே பெரட்டி எடுத்தாச்சு.
அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு அளவுக்கு நல்லா சிம்மில் வச்சு நல்லா கிண்டணும். ஏன்னா அடியும் பிடிச்சிடக்கூடாது பார்த்தீங்களா? அதனால வந்து நல்லா பெரட்டி எடுங்க. பெரட்டி எடுத்த பிறகு ஃபைனலி வந்து சக்கை அவியலுமே ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் சக்கை அவியல். இது அழகாக எப்படி சொல்ல ஒத்த ஒத்தையாக இப்படி உதிரி உதிரியாக வர்றது வரை நல்லா கிண்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்தமாரி செஞ்சு பாருங்கள்.